நல்ல விளையாடு அவர் முத்து போல ஐயா மூன்று சோழ
மூணு சூடு
மூன்று சோழ
மூணு சூடு
அவர் முகமுழுவென்று
மூன்று போலே மூணு சூடு
மூன்று சோழ
முதுமுதேனே விழுதையா.
முத்து போல மூன்று சுடர் முதமுதென்று விழுகுதையா.
போலே மூணு சுடர் மதுமதனே விழுகுதையா.
முத்து போல மூன்று சுடர் முதமுதென்று விழுகுதையா.
போலே மூன்று சுடர் மதமதனே விழுகுதையா.
கையும் இல்லை காலும் இல்லை கண்ணை மூக்கு செவியும் இல்லை.
கையும் இல்லை காலும் இல்லை கண்ணும் மூக்கு செவியும் இல்லை.
முண்டமாக ஐயா உருளுதையா, ஐயா உருளுதையா.
உருளுதையா, உருளுதையா.
மூர்க்கமுள்ள ஐயா முண்ட மாதா
உருளுதையா.
உருளுதையா.
மூர்க்கமுள்ள குழந்தையது.
கண்ணே மூக்கு செவியும் இல்லை காலும் இல்லை கையும் இல்லை.
மூக்கு செவியும் இல்லை காலும் இல்லை கையும் இல்லை.
குழந்தையாக தெரியவில்லை குலவி நல்லை போல எல்லாம்.
குழந்தையாக தெரியலையே குலவி கல்லை போல எல்லாம்.
கையும் இல்லை
காலும் இல்லை
காலும் இல்லை.
காலும் இல்லை.
மாயாண்டி வரக்கூடிய போது
என்ன? ஆமோ.
கையும் இல்லை காலும் இல்லை
வாயும் இல்ல வயிறும் இல்ல
முண்டமாக உருளுது.
மூக்கும் இல்ல மொழியும் இல்ல.
முத்து போல மூன்று சுடரை அம்மை எடுத்து பார்க்கும் போது
ஆமா சுவாமி.
அது குழந்தையாக தெரிய, குழந்தையாக தெரிய, ஒரு குழந்தைக்கெல்லாம் தெரியுதையா.
குழந்தையாக தெரியலை, குழந்தையாக தெரியலை, ஒரு குழவிக்கெல்லாம் தெரியுதையா.
கையும் இல்லை
காலும் இல்லை
மூக்கும் இல்லை
மொழியும் இல்லை.
முண்டமாக
ஐயா
மூக்கமில்லை
குழந்தை அது.
கையும் இல்லை காலும் இல்லை கண்ணை மூக்கு செவியும் இல்லை.
கையும் இல்லை காலும் இல்லை கண்ணும் மூக்கு செவியும் இல்லை.
முண்டமாக ஐயா உருளுதையா,
உருளுதையா,
உருளுதையா.
உருளுதையா.
சத்திரவாதி ஐயா முண்ட சாமி
உருளுதையா.
உருளுதையா.
நீ நல்ல குழவியது.
ஆண்டவனே பகவான் நல்லோர வார்த்தையிலே நான் வளர்ந்த வரம் கேட்டதற்கு குலவிக்கல்ல கொடுக்கிறான். வரம் கேட்டதற்கு மாமுண்டத்தை கொடுக்கிறான். பிள்ளை வரம் கேட்டதற்கு கேட்டதற்கு முண்டத்தை கொடுக்கலாம்.
கேட்டதற்கு கல்ல கொடுக்கலாமாயே.
அப்பா, ஏ ஆண்டவா, குழந்தையத்தானே கேட்டேன், இந்த பாடு பத்துற ஆண்டவா.
ஏ அப்பா, ஏ பகவானே, ஆமா, ஏ பகவானே,
யோ
ஆ
யோ, உம்மிட என்னையா கேட்டேன், என்னத்தை கொடுத்திருக்கிறீ?
என்ன குழந்தை கேட்ட? குழந்தைய தான் கொடுத்தேன்.
நல்லா பாருங்க.
அடியா என்ன நல்லா பாத்துட்டாரு.
ஹலோ, சுத்தமா போச்சு, கொஞ்சம் கூட்டி வைங்க ஐயா.
ஹலோ,
ஏ பகவானே, ஃபுல்லா கூட்டி வைங்க.
என்ன? ஆமா
எவ்வளவு கூட்ட முடியுமோ ஏத்தி வைங்க.
ஆமா, வைங்க, ஏத்தி வைங்க.
லட்சுமி சவுண்ட் சர்வீஸ்ல
அம்மா மானூரு.
ஆண்டவா என்ன கேட்டேன் உங்ககிட்ட, என்னத்தை கொடுத்திருக்கீரு?
ஏ பகவானே, குழந்தை வரம் கேட்ட நீ ஏன்னா 8ஓடு 8 நாளெல்லாம் குழந்தை கேட்ட.
அப்ப இப்படிதான் இருக்குமா?
ஆமா, புருஷன் இல்லாத பிள்ளை இப்படித்தான் இருக்கும்.
கையும் இல்லையே காலம் இல்லையே பகவானே.
ஆமா, மொட்டு மொழுக்குன்னு கிடக்கும் உன்னைய மாதிரி.
நல்லா பாரு குருட்டு பையல, எல்லாத்தையும் எனக்கு ஆண்டவன் கொடுத்திருக்காரு.
என்ன என்ன கொடுத்திருக்காரு?
ஏ ஆண்டவா, நான் குழந்தை வரம் கேட்டதற்கு எனக்கு குழவி கல்ல கொடுக்கலாமா?
அப்படித்தானே இருக்க. கொடுக்கலாமா?
மழல வரம் கேட்டதற்கு மாமுண்டத்தை கொடுக்கலாமா?
ஏ பகவானே,
முண்டமா பிறந்ததுனால அந்த பிள்ளைக்கு முண்டன்னு பேர் கொடுத்தாரு.
ஆமா
உருவழிச்சுட்டாங்க.
ஆமா.
ஏ பிரம்மா, இந்த குழந்தைய உருப்படிச்சு கொடுப்பா.
ஏ பிரம்மா, ஆமா, உருப்படிச்சு கொடு.
பார்வதி பேயா நிக்கா,
ஆமா, எதுக்கு நிக்கா?
இன்னைக்கு அப்படிதான் நிப்பா.
ஆடியா.
ஏ பார்வதி, பிரம்மதேவன் உருப்படிச்சு கொடுத்தார்.
ஏ பார்வதி, பிரம்மன் உருவடைத்தார்.
சிவபெருமான் பெயர் கொடுத்தார்.
ஆமா, பெயர் கொடுத்தார்.
என்ன பெயர் கொடுத்தார் பாருங்க.
என்ன என்ன பெயர் கொடுக்கிறாய்?
கையு காலு மூக்கு செவி எல்லாத்தையும் வச்சு பெயர் வச்சுட்டார் பிரம்மதேவன்.
ஆமா, எல்லாத்தையும் வச்சு படைச்சிட்டாரு.
அந்த குழந்தை குவா குவான்னு கிடந்த அழுது.
ஆமா, வாத்தா ஆடியா.
இது குழந்தை மாதிரி தெரியலையே. ஆண்டவா, எனக்கு இந்த குழந்தைக்கு பெயர் கொடுங்கள் என்று சொல்லும் போது இத இருக்கிறாரே சிவபெருமான் என்ன பேர் கொடுத்தாரு பார்த்தீங்களா?
என்ன? ஆமா சுவாமி, என்ன என்ன பெயர் கொடுக்கிறார்?
சுடர் ஒளிவில் பிறந்ததால சுடலை என்று பெயர் கொடுத்தார்.
பிறந்ததால சுடலை என்று பெயர் கொடுத்தார்.
விளக்கில் பிறந்ததால மாயாண்டி பேர் கொடுத்தார்.
பிறந்ததால மாயாண்டி பெயர் கொடுத்தார்.
முண்டமாக பிறந்ததினால் முண்டன் என்று பெயர் கொடுத்தார்.
முண்டமாக பிறந்ததினால் முண்டன் என்று பெயர் கொடுத்தார்.
மாயோரு ஐயா சுடலை ஐயா, ஐயா சுடலை ஐயா, ஒரு குழந்தையாக ஐயா பிறக்காரா.
சுடலை ஐயா, சுடலை ஐயா, ஆனோரே சுடலை என்று,
ஏ
ஆண்டவனோ பெயர் கொடுத்தார்.
மணிவிளக்கில பிறந்ததாலே மாயாண்டி ஒரு பெயராய், ஒளிவில பிறந்ததாலே சுடலை என்று ஒரு பெயராய், முண்டமாக பிறந்ததாலே, முண்டமாக பிறந்ததாலே முண்டன் என்று ஒரு பெயராய்.
முண்டமாக பிறந்ததாலே, முண்டமாக பிறந்ததாலே, முண்டன் சுடலை ஒரு பெயராலே.
அப்பா.
பகவானே.
என்ன பெயர் கொடுத்திருக்கீரே?
என்ன பெயர் கொடுத்தீரே?
சுடர் ஒளிவிலே பிறந்ததினாலே இவனுக்கு சுடலைன்னு பெயர் கொடுத்தார்.
பெயர் கொடுத்தார்.
மணிவிளக்கில் பிறந்ததினாலே மாயாண்டி என்று பெயர் கொடுத்தார்.
பெயர் கொடுத்தார்.
முண்டமாக பிறந்ததினாலே முண்டன் என்று பெயர் கொடுத்தார்.
முண்டன் என்று பெயர் கொடுத்து
குழந்தையை அழகாகவே தொட்டிலே படுக்கப்பட்டிருக்கிறார்.